செருப்பை கழட்டுறீங்களா?
இல்லை இல்லை, அது இப்போ இது போட்டால் தான் நிற்கும், தான் நடக்குது.
ம், எவ்வளோ பெரிய மேடாக இருக்குது. தேரிக்காடு.
இப்போ நிறைய போட்டோ போடுறான்ல நல்லா.
ம்.
அந்த மண்ணடு ரெட் கலரில் இருக்குது.
ஆமாம்.
அது திறந்தா உள்ள ஈரம் இருக்காது, உள்ள ஈரம் கொஞ்சம் தான் இறங்கியிருக்கும்.
ம், எப்படி இருக்கு?
இந்த இருக்கு கொல்லாமலாம் இருக்கு.
ம், இங்கே இருக்கு.
ம், சரி.
ம், வரமாட்டியா? வந்துட்டல. ஓ, நல்லாவே வந்துட்டேன். போலாமா?
பார்த்தீங்கன்னா ஒரே தூபி எல்லாம் வாயை பொளக்குது பத்திலா.
ஆமாம்.
இந்த மழையிலலாம் இந்த இங்கெல்லாம் குளிச்சா அவ்வளோதான்.
தண்ணி வேணுமா?
ஆஹா, வேண்டாம்.
அவன் மேல போடுங்கிறாங்க, என்கிட்டயே கொண்டு வராதீங்க.
குட் ஈவினிங் மச்சான். ஏ காவியா பாரு.
அழுகுறா காவியா. அவன் என்ன தட்டி விடுறான்? யாரு?
அவ்வளவுதானே?
சொல்லக்கூடாது. இன்னும் ஆனே பண்ணலையா?
என்னைக்கு மச்சான் எக்ஸாம் முடியும்?
கேமா விளையாடிட்டு இருக்க.
எதுக்கு அடிக்கீங்க?
அது நல்லா இருக்கும்.
எடுத்துட்டு தான் இருக்காங்க.
ஒரே பைக்காரி நான் குடிக்கிறீங்க.
கரெக்டாக தான் இவங்க வாங்கினேன்.
ஏன்
செல்ல புள்ளையா ஓ ஆவுன்னு கத்திக்கிட்டு கிடக்கும். கரெக்டாக போய் தாத்தா கிட்ட போய் நிற்கானே.
கத்தி வைக்கும்போது தெரியும்.
அம்மா அடிக்கும் போது தான் கத்துவான்னு நினைக்கிறேன்.
கத்தி எடுக்கச்சுல தான் கத்துவானா?
கத்தி வைக்கும் போது
பிடிப்போம்ல, அப்போ கத்துவான்.
இருக்க. இங்கே வந்துரு, இங்கே வந்துரு, இங்கே வந்துரு.
தம்பி ஆடக்கூடாது இனியன்.
கரெக்டாக போய் தாத்தா கிட்ட.
தம்பி ஆடக்கூடாது தம்பி.
ஆமாம் தம்பி, ஆடக்கூடாது தம்பி, இப்படி பிடிக்கிறது தம்பி.
சரி தம்பி.
ஆ சரி தம்பி,
ஆமா, நீ உட்காரு போ.
சரி தம்பி.
நீ என்ன அழகா இருக்க.
சரி தம்பிமா, மொட்டை தம்பிமா, மொட்டை மண்டை மயிடமா.
ஆமா.
அவனே கரெக்டாக போய் தாத்தா கிட்ட போய் நிற்கான்.
நல்ல அழகாம இருக்கணும், ஒன்றும் கூடாதுன்னா.
நல்லா கொடுப்பான்.
என்ன மொட்டை மலையா, மொட்டை வீட்டில் போறியா?
ம் முட்டை கொட்டை.
அவன் சொல்லுதியே.
ம்.
எப்படின்னா மொட்டை போடும்போது அந்த ஆளு தான் இருப்பேன்.
ஆமாம்,
சாமி மகிமை.
அவன் தானா போய் நிற்கான் தாத்தா கிட்ட போய். பரவாயில்ல.
நான் என் முடியை காணிக்கையாக கொடுத்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான்.
ஏ அம்மா. ம்.
பிறந்ததுலேருந்து இவ்வளோ தான் முடி. 1.25 வயசு ஆகுது, இவ்வளோ தான் முடி.
ஒரு செகண்ட் உள்ள
தலை காமிச்சிட்டு இருக்க.
ஒன்றும் இல்லைம்மா.
அவ்வளோதான் என்னே.
அவ்வளோ நேரம் மொட்டை மண்டை.
ஆமாம், மொட்டை மண்டை.
சரி மொட்டை மண்டை.
ம்
நீலாம் எப்படி அழுத, கத்துன, ஊரையே கூட்டின.
செல்ல பிள்ளை அழகிச்சு.
நீ ஊடையே கூப்பிட்டுடம்மா.
தட்டி விட்றாத சுபி, தம்பி அவனே ஆடாமல் இருக்கான், நீ சும்மா இரு.
ம் ஆ சரி.
ஆ, கோவம் வரக்கூடாது.
ம் சரி சரி கொண்டு.
ரொம்ப நேரம் ஒரே
இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த சுபி, நீ சும்மா இரு.
மே.
ம்
காலத்தை மொட்டை மண்டை இருக்கு.
தட்டிடாத, கம்ப தள்ளிக்க, தட்டிட கை.
மொட்டை மண்டையா இருப்பா. நீ மொட்டை மொட்டை கூப்பிடுவாங்க.
ஆ சரி, அவ்வளோ. ஆ ரைட்.
சரி சரி, பிடிக்கல, உன்னை பிடிக்கல,
ஆ
உன்னை தொடவே இல்லை, சரியா?
ம் தொடவே இல்லை.
அது கிடக்கட்டு.
இங்கே பாரு.
இங்கே வரு, இங்கே இங்கே இரு, இங்கே வரு.
இனி இங்க பாரு.
இங்கே இரு, இங்கே இருமா, இங்கே பாரு.
இதுக்கு தான் திரும்பணும். டா அவனுக்கு இந்தா நம்ம காக்கா பார்ப்போம்னே, அதை நம்ம பிடிச்சி வச்சிருக்கோமேன்ட்டு இது பண்ணுறான். இவன் பின்னாடி வேணா திருப்பி வச்சுக்கோ. சரிடா சரிடா.
காட்டு, இங்கே காட்டு.
அப்படியே பட்டு.
ஆ அப்படியே திரும்பி வச்சுக்கோ. இப்போ அமைதியாக இருப்பான். திரும்பினா அமைதியாக இருப்பான்.
ஏ என்ன?
சரி சரி, ஃபோனை
இந்த பாடு.
இங்கே பக்கத்தில் போ, இப்போ தள்ளி நில்லு, இப்படி நில்லு, இங்கே நில்லு பாரு.
கையில் கொடுத்துரு.
ஏ அப்படி கரெக்ட். செல்ல கையில் கொடுத்துட்டு போகிறேன்.
காட்டு கொடு, இங்கே நின்று காட்டு.
சுபி அப்படின்னு காமி.
அக்கா போட்டோ பிடிச்சிருக்கா அக்காவை.
அவனுக்கு வேர்க்கிறனால இப்போ அழுகுறான். இவ்வளோ நேரம் அழுவலை.
ஆ சரி சரி, நீ என்ன இந்தா.
அவ்வளோந்தான் அவ்வளோந்தான் தம்பிக்கு, அவ்வளோந்தான்டா தங்கம். இந்தா
என்ன?
அவ்வளோ
சரி சரி சரி.
முடிஞ்சு. சூப்பர். எதுக்கு?
ஆ சரி.